Welcome friends. இப்போது D R B S R B cooperative bank exam எழுதுகிற எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்வி தான், ரிசல்ட்டு வந்துட்டு எப்போ வரும், ஏன் வந்துட்டு இவ்வளோ நாள் டிலே பண்ணுறாங்க, கோர்ட் கேஸ் ஏதாவது இருக்குதா, இல்லை அது வந்துட்டு அட்மின் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து நிறைய கொஷின்ஸ் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரூமர்ஸாக எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாமல், யாருக்கும் எந்த ஒரு பயமும் கொடுக்காம, கோர்ட் கேஸ் இருக்கிறது உண்மையா அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரிசல்ட் ஏன் வ இல்லை, அதாவது கோர்ட் கோர்ட் கேஸ் இல்லை அப்படின்னா ஏன் ரிசல்ட் வர்றதுக்கு இவ்வளோ டிலே ஆகுது, இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையும் பற்றி நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல என்ன நடந்துச்சு, அதாவது D R B S R B cooperative exam நடந்துச்சு. எக்ஸாம் டேட் பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்துச்சு. லேக்ஸ் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்துட்டு அதை அட்டன் பண்ணாங்க. போஸ்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா assistant clerk, J A, so extra நிறைய இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி நார்மலி எக்ஸாம் முடிஞ்சு ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே வந்துட்டு ரிசல்ட்டு வரணும். அது வந்துட்டு எப்பவும் அந்த மாதிரி தான் வரும், ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே வரும். ஆனால் இப்போது அக்டோபர் முடிஞ்சது, நவம்பர், டிசம்பர், ஜனவரியும் முடிஞ்சது. ஸோ ரிசல்ட் வந்துட்டு இன்னும் வரல. அதனால தான் வந்துட்டு நிறைய ரூமர்ஸ் பேக்ரவுண்டில் போயிட்டுருக்கு, நாலு மாதம் ஆயிடுச்சு அப்படின்றனால. ஸோ இப்போ இருக்கிற முக்கியமான கேள்வி என்னென்னா, கோர்ட் கேஸ் இருக்கா? அதுதான் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. இதுக்கு நேரடியாக ஆன்சர் சொல்லணுன்னா, பெரிய கோர்ட் ஸ்டே ஆர்டர் எதுவும் வந்துட்டு அஃபிஷியலாக அறிவிக்கப்படலை. அந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு அஃபிஷியலாக எதுவுமே அவங்க சொல்லலை. அப்போ கோர்ட் கேஸ் ஏன் கோர்ட் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு மூணு பாசிபிள் ரீசன்ஸ் இருக்குது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. ஒன்று அப்ஜெக்ஷன் இல்லைன்னா பெட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணது, reservation, question paper, selection method, இது மாதிரி பெட்டிஷன்ஸ் வந்துட்டு அடிக்கடி போடுவாங்க. ஆனால் வந்து ஸ்டே ஆர்டர் வந்தால் மட்டும்தான் ரிசல்ட் வந்துட்டு ஸ்டாப் ஆகும். ரெண்டாவது ரீசன் வந்துட்டு வெரிஃபிகேஷன் ரிலேட்டட் கேஸ். இது வந்து ஃபேக் சர்டிஃபிகேட்டா இல்லை வந்துட்டு கம்யூனிட்டி குவாலிஃபிகேஷன் இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா, அதே மாதிரி பாஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இன்டர்னல் இன்டர்னல் ஸ்க்ரூனிட்டிக்காக வந்துட்டு டிலே ஆகும். மூணாவது பார்த்திங்கன்னா ஓல்டு பெண்டிங் கேசஸ் இம்பேக்ட். முன்னாடி நடந்த ரெக்ரூட்மெண்ட்டில் பழைய கேஸ் ஹிஸ்ட்ரி இருந்துச்சு அப்படின்னா இப்போது வந்துட்டு எக்ஸ்ட்ரா கேசஸாக ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, கோர்ட் கேஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஸ்டே ஆர்டர். ஸ்டே ஆர்டர் இல்லாமல் ரிசல்ட் வந்து டோட்டலி பிளாக் ஆகாது. இப்போ உண்மையான ரீசன் வந்துட்டு இதுதான். அதாவது D R B versus S R B. இதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா டிஆர்பினா டிஸ்ட்ரிக்ட் லெவலு, எஸ்ஆர்பினா state level, multiple banks, multiple districts. So இது எல்லா டேட்டாவையும் வந்து கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு டைம் ஆகும் அப்படின்றதுனால டிலே ஆகுது. இன்னொன்று வந்து evaluation and approval chain. So evaluation பார்ப்பாங்க, ஆன்சர் ஷீட் எவால்வேஷன் பார்ப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் மெரிட் லிஸ்ட்டை வந்துட்டு அவங்க சூஸ் ப எடுக்கணும். அதே மாதிரி ரிசர்வேஷன் வைஸ் அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸோட அப்ரூவல் இருக்கணும். அதே மாதிரி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஃபைனல் பப்ளிகேஷன் இதெல்லாமே வந்துட்டு கொடுப்பாங்க. ஒரு சிக்னேச்சர் ஒருத்தர் ஒரு ஹையர் அத்தாரிட்டிகிட்ட சிக்னல் சிக்னேச்சர் வாங்குறதுக்கு லேட் ஆனாலும் ஹோல் ப்ராசஸுமே வந்துட்டு லேட் ஆகும். ஸோ அதனால தான் டிலே ஆகுது. அது மாதிரி எலெக்ஷன் இப்போது கரண்ட்டாக வந்துட்டு எலெக்ஷன் அந்த அட்மின் ஓவர்லோடு ஒர்க்கெல்லாம் அதி அதிகமாக இருக்கனால கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சைடு எலெக்ஷனால் ஓவர்லோடு ஒர்க்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ட்ரான்ஸ்ஃபர், போஸ்டிங்ஸு, முன்னாடி ப்ரியாரிட்டியில் என்ன ஃபைல் இருக்கோ அதை தான் அவங்க பார்ப்பாங்க. எலெக்ஷன் வர்றதுனால எலெக்ஷனுக்கு ரிலேட்டடாக என்ன ஒர்க் இருக்கோ அதை தான் அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ எக்ஸாம் ரிசல்ட் வந்துட்டு எக்ஸாம் ரிசல்ட் ஃபைல்ஸ் வந்துட்டு ஸ்லோவாக மூவ் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எலெக்ஷன் வந்ததுனால அதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஒர்க்காக அதை எலெக்ஷன் ஒர்க்கை பார்த்துட்ருக்காங்க. அப்டேட் ஏன் சொல்ல மாட்றாங்கன்னு கேட்குறீங்க. ரீசன் என்னென்னா டென்டேட்டிவ் டேட் வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகலை. இந்த மாதிரி கோர்ட்டில் ஸ்மால் பெட்டிஷன்ஸ் வந்துட்டு சின்ன சின்ன பெட்டிஷன்ஸ் வந்துட்டு மூவ் ஆகிட்டு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ ஏதாவது மிஸ்டேக் இப்போ ப்ராசஸில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த டிலே அப்படின்றது நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸு கன்ஃபார்ம் ஆனால் தான் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க எல்லாமே, எல்லா ப்ராசஸுமே. ஏன்னா உங்களுக்கு கொடுக்க போகிறதுட்டு ஒரு ஒரு பர்சனோட லைஃபு, அதை வந்துட்டு அந்த ரிசல்ட்டை வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்றனால தான் வந்துட்டு லேட்டானாலும் பரவாயில்ல அந்த ஜாப் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுல வந்துட்டு வெரிஃபிகேஷன், அந்த எவால்வேஷன் இது எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க ரிசல்ட்டை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்துட்டு D R B side S R B side வந்துட்டு சைலண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு அதுக்காக எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. பட் என்ன ப்ரியாரிட்டி ஒர்க்கை அவங்க முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட்டு சின்ன எல்லாமே கம்ப்ளீட் கோர்ட்டும் சரி எலெக்ஷன் ஒர்க்கும் சரி கொஞ்சம் அது வந்து கம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் ரிசல்ட்டை வந்துட்டு வெளியிடுவாங்க. அதுக்காக கே கேன்சல் ஆகிடுச்சு எக்ஸாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு ரூமர்ஸு ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, அதை நம்பாதீங்க. இதுமாதிரி அஃபிஷியல் டேட் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு சொல்ல முடியாது இப்போ வரைக்குமே யாராலையுமே. எப்போ டேட்டு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றத வந்து அஃபிஷியல் டேட் வந்து யாராலையும் சொல்ல முடியாது.
பட் பேர்டன் பேர்டன் பார்க்குறப்போ எவாலுவேஷன் ஆல்மோஸ்ட் டன் ஆயிடுச்சு. அட்மின் கிளியரன்ஸு ஸ்டேஜில் தான் இப்போ இருக்குது. So next one or two மந்த்ஸில் result chance வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது, ரிசல்ட் வரும்ன்றது. இது வந்து ஒரு அனலைஸ் கிடையாது, இது வந்து ஃபேக் ப்ராமிஸும் இல்லை. இப்போ நடந்துகிட்ருக்க சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி இது சொல்கிறோம். நிறைய வாட்ஸ்அப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு இன்றைக்கி, டுமாரோ ரிசல்ட்டு, கன்ஃபார்ம்டு டேட்டு, அந்த மாதிரி நிறைய ஃபேக் நியூஸ் நைன்ட்டி பர்சன்டேஜ் அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. அஃபீஷியல் சோர்ஸை மட்டும் நம்புங்க, மற்ற எந்த சோர்ஸையும் நம்பாதீங்க. டெலிகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் இது எதுவுமே வந்துட்டு ரூமர்ஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது. அதே மாதிரி ஸோ அஃபீஷியல் சோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா D R B district websites இருக்கும், S R B official website இருக்கும், ரிஜிஸ்டர் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரஸ்ட்ஃபுல்லான வெப்சைட்ஸை மட்டும் நீங்கள் வந்துட்டு நம்புங்க. அதில் மட்டும்தான் ரிசல்ட்டுக்கான கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிலே வந்துட்டு உங்கள் ஃபால்ட்டு கிடையாது. இது வந்துட்டு உங்களோட எஃபர்ட்டு வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷன்ஸை செக் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி வைங்க. அதே மாதிரி ஃபேக் நியூஸ் அவாய்ட் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிசல்ட் வந்த முதல் அப்டேட் நம்ம சேனலில் தான் போடுவோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.